பிரார்த்தனை இது எல்லா மதங்களிலும் உண்டு. மக்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது தன்னுடைய பிரச்சனைகளை கடவுளிடம் சொல்லிவிட்டோம் என ஆறுதல் அவர்களுக்கு கிடைக்கும். இதுவே பிரார்த்தனையின் உட்கருவாக உள்ளது. பொதுவாக நம்முடைய கஷ்டத்தை ஒருவரிடம் சொல்லும்போது நமக்கு வரும் அழுகை நம்முடைய மூளையில் ஆக்சிடோசின் அமிலத்தை வெளியாக்கும். அழுத பிறகு நம் மனதில் உள்ள அழுத்தம் குறையும் மற்றும் தெளிவாக பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடியும். எந்த மத கடவுளும் எனக்கு நீ பிரார்த்தனை செய் என்றோ எனக்கு நீ வணக்கம் செலுத்தியே ஆக வேண்டும் என்றோ கட்டாயப்படுத்தியதில்லை. ஏனென்றால் கடவுள் அல்லது இறை என்பது மனிதர்களிடம் எதையும் எதிர்பாராமல் நல்லெண்ணம், அன்பு, இரக்கம் என்பதை மட்டுமே வைத்து உருவானதுதான் கடவுள் கோட்பாடு. அந்த கடவுள் மக்களிடம் நீ இதை செய்தால் நான் உன்னை சொர்க்கம் செல்ல வைப்பேன், இல்லை என்றால் நரகம் என்று ஒரு பிசினஸ் டீல் பேசினால் அது இறை மற்றும் கடவுள் என்ற குணத்தையே இழக்கிறது. இஸ்லாமியர்களின் தொழுகை என்பது கடமையா அல்லது கட்டாய திணிப்பா என்பதை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் நான் சொல்ல வர கருத்தை முழுசா புரிஞ்சுக்க முடியும். வணக்கம் தோழர்களே, நான் உங்க exmuslim Tamilan.
الله أكبر الله أكبر الله أكبر الله.
பொதுவாக அனைவரும் முஸ்லிம்களின் ஐவேளை தொழுகை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தொழுகை என்பது இஸ்லாத்தின் 5 கடமைகளில் இரண்டாவது முக்கிய கடமையாக உள்ளது. இந்த தொழுகை பிரார்த்தனை என்றுதான் அநேக மக்கள் நினைத்திருப்பார்கள். ஆனா இது பிரார்த்தனை அல்ல, இது ஒரு சடங்கு. எப்படி இந்துசத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை என்பதை செய்வார்களோ அதே போல இந்த தொழுகை என்பது இருக்கும். அந்த குறித்த நேரத்தில் தான் அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற சட்டம் உண்டு. ஹிந்துசத்தின் பூஜைகள் மற்றும் அதன் நேரங்கள். உசத்கால பூஜை காலை 6 மணி, காலசந்தி பூஜை காலை 8 மணி, உச்சிகால பூஜை பகல் 12 மணி, சாயரட்சை பூஜை மாலை 6 மணி, ராக்காலம் இரவு 8 மணி, அர்த்தஜாமம் இரவு 10 மணி. இதே போல முஸ்லிம்களின் தொழுகையும் அதன் நேரங்களும். ஃபஜர் தொழுகை சூரிய உதயத்திற்கு முன், லுகர் தொழுகை நடுப்பகலில், அஷர் தொழுகை மாலை 3 மணிக்கு அல்லது 5 மணிக்கு, பிறகு மஹ்ரிப் தொழுகை சூரிய அஸ்தமத்திற்கு பின், இஷா தொழுகை இரவு 8 மணியிலிருந்து.
வித்திரு தொழுகை உறங்க செல்லும் முன்பு. மேலும் இத்தொழுகைக்கு இரவு தொழுகை என்றும் கூறப்படுகிறது. இரவின் கடைசி பகுதியில், அதாவது நடுராத்திரி 3-4 மணி நேரத்தில் தொழுகக்கூடிய தொழுகைக்கு பெயர் தஹஜ்ஜத் தொழுகை என்று கூறப்படுகிறது. இதற்கென்று தனியாக யோகா செய்வது போல குனிதல், நிமிர்தல், உட்கார்தல், தலையை தரையில் வைத்தல் என்ற ஆசனங்கள் உண்டு. islam ஒரு சர்வாதிகார மற்றும் பாசிச அரசியல் கொண்ட கொள்கை என்று முந்தைய பதிவில் பார்த்திருப்போம். மனிதர்களை கண்ட்ரோலில் வைத்து தனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ செய்தே ஆக வேண்டும், இல்லையென்றால் நரகம் செல்வாய் என்று பயமுறுத்தி பணிய வைப்பதில் வல்லமை கொண்டது islam. அதில் இந்த தொழுகையும் உண்டு. இந்த 5 வேளை தொழுகை என்பது முக்கால்வாசி Muslims வற்புறுத்தல் மற்றும் கட்டாயத்தின்படியே செய்கிறார்கள். பிரார்த்தனைகள் என்பது எந்த நேரத்திலும் இறைவனை கடவுளை நினைத்து வேண்டுவார்கள். ஆனால் தொழுகை என்பது அப்படி கிடையாது. குரானில் Allah மனிதர்களிடத்தில் எந்த தேவையும் அற்றவன் என்று சொல்கிறது. ஆனால் ஏன் தொழுகையை செய்தே ஆக வேண்டும் என்று வற்புறுத்த வேண்டும்? இரண்டாவதாக, உங்களை நான் என்னை வணங்குவதற்காகவே படைத்திருக்கிறேன், அதனால் நீங்கள் தொழுதே ஆக வேண்டும், இல்லையென்றால் நரகம் செல்வீர்கள் என்று ஏன் டீல் பேச வேண்டும்? இதுல காமெடி என்னன்னா, Allah சில ரூல்ஸ் எல்லாம் வச்சிருக்கான் இந்த தொழுகையை தொழுகிறதுக்கு. அதில் முதலாவதாக, எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி குறித்த நேரத்தில் தொழுதே ஆக வேண்டும், இல்லை என்றால் அந்த தொழுகை Allah விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
தொழுகையை வீணாக்குதல் என்றால் அஹ்ஹரூஹா அன் வக்திஹா, அதனுடைய நேரத்தில் இருந்து தொழுகையை தாமதப்படுத்துவார்கள். எந்த நேரத்தில் அதை தொழ வேண்டுமோ அந்த நேரத்தில் தொழாமல் தவறி தொழுவான். அந்த வக்து வந்ததற்கு பிறகும் தொழுகையை தாமதப்படுத்துவான். உலக காரியங்களுக்காக, தங்களுடைய சுய லாபங்களுக்காக Allah வை மறந்து அல்லாஹு அக்பர் என்ற அழைப்பிற்கு பிறகும் தொழுகையை பாழாக்குவான், தொழுகையை நேரதாமதப்படுத்துவான், உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் தருவான். இவனைத்தான் Allah அதாஉஸ் ஸலா என்கிறான், தொழுகையை வீணாக்குபவர்கள் என்கிறான். மனோ இச்சையை பின்பற்றுவார்கள். ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, கய்யா என்ற நரக ஓடையில் அவர்களை Allah சந்திக்க வைப்பான். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை நரகம்.
இறைவனை நினைத்து ஒருவன் தொழுகிறான், அதை Allah ஏற்றுக்கொள்ளாம ஏன் டைமுக்கு வந்து நீ தொழுகலன்ட்டு அவனை நரகத்துல போடுவானா? ஒருவர் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார், மற்றொருவர் கஷ்டப்பட்டு வியாபாரம் செய்கிறார். இவர்கள் இருவருடைய சம்பாத்தியத்தில் தான் அவர்கள் குடும்பமே வாழ்கிறது. இமாமுகள் சொல்றபடி நான் நேரம் தவறாமல் தொழுவேன்ட்டு விட்டுட்டு போனா அவர்கள் வேலையும் அவர்கள் பிசினஸும் கெடாதா? வேலைக்கு நடுவுல நடுவுல நான் வந்து தொழுகிறதுக்கு ஒரு மணி நேரம் எடுத்துக்க வேணாம், எந்த கம்பெனி இவனுக்கு வேலை கொடுக்கும் சொல்லுங்க? இவனுங்க தான் வயிற்று பழப்புக்காக மற்றவங்களை மூல செலவு செஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கானுங்கன்னா எல்லாரும் அப்படியே இருப்பாங்களா? வா இருக்குன்னு என்னென்ன உருட்டுறானுங்க பாருங்க. ரெண்டாவது ரூல் என்ன அப்படின்னா, தொழுகும் போது ஜமாத்தோட நின்று, அதாவது கூட்டமா நின்று பள்ளிவாசல்ல தான் தொழுகணும். வேலை செய்யற இடத்துலயோ வீட்லயோ தொழுகக்கூடாது. அப்படி தொழுதா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது.
லா இலாஹ இல்லல்லாஹ்
சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜமாத்துடன் தொழுவது, பள்ளியிலே வந்து இமாமோடு சேர்ந்து தொழுவது, இது Allah விற்கு விருப்பமான காரியம். Allah வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸலாத்துல் ஜமாஅத்தி அஃதலு மின் ஸலாத்தில் ஃபர்தி பிஸப்இன் வ இஷ்ரீன தரஜா. தொழுகையை தனியாக தொழுவதும் தொழுகையை ஜமாஅத்துடன் சேர்ந்து தொழுவதும் 27 தரஜாக்கள் உயர்ந்தது. நான் எண்ணுகிறேன், தொழுகையை ஒருவரை தொழ வைக்க சொல்லிவிட்டு சில மக்களை அழைத்துக் கொண்டு எவர்கள் ஜமாஅத்தை தொழாமல் வீடுகளிலே தொழுது கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிப்பதற்கு நான் நாடுகிறேன். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். யார் ஜமாஅத்தை தொழாமல் வீடுகளிலே தொழுது கொண்டு கொள்கிறார்களோ அவர்கள் நெருப்பால் எரிக்க தகுதியானவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
பயங்கரமாக பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு உணர்ச்சி பொங்க பேசி லா இலாஹா இல்லல்லா சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு இடைக்குள்ள இடைக்குள்ள வார்த்தைகள் விட்டு இப்படி தான் மூளை செலவு செய்கிறாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஜமாத்தோட கூட்டத்தோட நின்று தான் தொழுகணுமா, இல்லைன்னா அவனை எரிச்சு கொல்லணுமா? இப்படியெல்லாம் படைத்த இறைவன் சொல்லுவானா? சொல்லுவான், இஸ்லாத்துல மட்டும். மூணாவது ரூல் என்ன அப்படின்னா, இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒரு குழந்தைக்கு 7 வயசு ஆயிட்டாலே தொழுகை என்பது கடமையாக்கப்பட்டுவிடும். 10 வயசு ஆயிட்டா அந்த சிறுமியோ இல்லை அந்த சிறுவனோ தொழுகலை அப்படின்னு சொன்னா அடிச்சு வற்புறுத்தி தொழுக சொல்லணும்.
Allah வுடைய தூதர் சொன்னார்கள், 7 வயதை அடைந்தால் தொழப்போக சொல்லுங்கள், 10 வயதை அடைந்தால் அடித்து தொழப்போக சொல்லுங்கள்.
ஒரு குழந்தையை அடிக்கும்படி சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் islam மட்டும்தான். எதுக்காக அந்த குழந்தையை அடிக்க சொல்றாங்க? தப்பு செஞ்சதுக்காகவா? இல்ல, ஒரு சடங்கை செய்ய வைப்பதற்காக. இதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்வது, islam ஒரு பாசிசம். அதில் அடிப்பது, கொலை செய்வது, ஒருவரை வற்புறுத்துவது எல்லாம் Allah வின் பெயரில் நடக்கும். நாலாவது ரூல் என்ன அப்படின்னா, தொழுகையை யார் சரியா தொழலையோ, யார் தொழுகையை விடுறாங்களோ அவங்களுக்கு காஃபிர் அப்படிங்கிற பட்டம் கொடுக்கப்படும். முந்தைய பதிவில் இந்த காஃபிர் என்ற இழி சொல்லை பற்றி பார்த்திருப்போம். கமெண்ட்ல சில முஸ்லிம்கள் அது இழி சொல் கிடையாது, முஸ்லீம் அல்லாத மக்களை சொல்லக்கூடிய சொல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனா islam சொன்னதை எதை செய்யவில்லையோ ஒரு முஸ்லீம், அந்த முஸ்லீமை பார்த்து பிற முஸ்லிம்கள் காஃபிர் என்று அசிங்கப்படுத்துவது உண்டு. காஃபிர் அப்படிங்கிற சொல் இழி சொல் இல்லை என்றால் எதுக்காக அந்த சொல்லை பயன்படுத்தி ஒரு முஸ்லீமை அசிங்கப்படுத்த வேண்டும்?
இந்த உம்மத்தில் ரசூலுக்கு பிறகு கண்ணியமான அபூபக்கருடைய தலைமையில் எல்லா நபித்தோழர்களும் ஒன்று சேர்ந்து சொன்னார்கள், மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர். தொழுகையை வேண்டுமென்றே விடுபவன் காஃபிராகிறான். தூதருடைய வார்த்தையுடைய விளக்கமாக அறிஞர்களுடைய ஒரு பெரும் கூட்டம் சொன்னது, தர்க்கு ஸலா அல் குஃபுர்.
தொழுகையை வேண்டும் என்று கடமை என்று தெரிந்தும் தனக்கு முடியும் என்ற சக்தி இருந்தும் தொழுகையை ஒருவன் தவறவிட்டால் அவன் காஃபிர்.
முஸ்லீமாக இருக்க நீ இதை செய்யலைன்னா காஃபிர், அதை செய்யலைன்னா நீ காஃபிர். இந்த இழிச்சொல்லுக்கு பயந்து பயந்தே சில முஸ்லீம்கள் செய்யறதுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட இந்த காஃபிர் அப்படிங்கிற பேரை வாங்கக்கூடாதுன்னு அப்படிங்கிறதுக்காகவே செய்யறதுக்கு தள்ளப்படுறாங்க. இந்த தொழுகையை வச்சு சில காமெடிகள்லாம் இருக்குது. அந்த காமெடியெல்லாம் என்னங்கிறத பார்ப்போம்.
கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்துடைய வாழ்க்கையுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் விடிவை Allah இந்த தொழுகையில் வைத்திருக்கிறான். உங்களுடைய வாழ்வில் பிரச்சனையா? இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனையா? இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது. உங்களுடைய பொருளாதாரத்தில் பிரச்சனையா? இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது. கடனில் பிரச்சனையா? கோடி கோடி கடன் குவிந்து விட்டதா? வெளியேறுவதற்கு வழி தெரியவில்லையா? இஸ்தஇன் பிஸ்ஸலா. குழந்தை இல்லையா? இஸ்தஇன் பிஸ்ஸலா. வீட்டில் மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனையா? இதை தீர்ப்பதற்கு வழி தெரியவில்லையா? இஸ்தஇன் பிஸ்ஸலா. நிறுவனத்தில் வேலையை விட்டு உங்களை தூக்குகிறார்கள், வாழ்வாதாரம் என்ன ஆகப் போகிறது என்று தெரியவில்லை. இஸ்தஇன் பிஸ்ஸலா. தொழுது முடிப்பதற்குள் உங்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலையை விட சிறந்த வேலை உங்கள் வீட்டின் வாசலின் கதவை தட்டும். நோயில் அவதைப்படுகிறீர்களா? எந்த மருத்துவரும் உங்களை ஏற்றுக்கொள்ள தயாரில்லையா? எல்லோரும் கைவிடுகிறார்களா? இஸ்தஇன் பிஸ்ஸலா. 2 ரக்அத் உது செய்து தொழுது சுஜூதில் கேளுங்கள், லா மரீத இல்லா ஷஃபைத யா ரப், நீ இல்லாமல் நோயை குணமாக்க முடியாது யா Allah. எந்த மருத்துவ உலகமும் என்னை கைவிட்டாலும் நீ நாடினால் இந்த நோயை குணமாக்க முடியும், உன்னை தவிர யாரும் இல்லை இதை குணமாக்குவதற்கு என்று உங்களை ஒப்படையுங்கள். இன்ஷா Allah நீங்கள் சுஜூதிலிருந்து எழுவதற்கு முன்னால் உங்களுடைய நோய் குணமாகும்.
ஐயோ ஐயோ.
இருந்து யார் தூரமாகிறானோ ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, அவனுக்கு நெருக்கடியான வாழ்வை நாம் ஏற்படுத்துவோம். தொழுகையிலிருந்து தூரமானால் இந்த உலகம் நெருக்கடியாகும், பிரச்சனைகள் நெருக்கடியாகும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, தொழிலில் நிம்மதி இருக்காது, கல்வியில் நிம்மதி இருக்காது, எதை தொட்டாலும் சோதனையில் முடியும். தொழுகையை அவன் சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்றால். மேலும் சொன்னார்கள், யார் ஒருவன் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் உறங்குகிறானோ அவனுடைய காதில் ஷைத்தான் சிறுநீர் கழிக்கிறான்.
Allah வுடைய தூதருடைய வாக்கு உண்மை.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
கேட்கிறவன் கேனையா இருந்தா எலி கூட ஏரோப்ளேன் ஓட்டுமா? Allah வை வணங்கவே மனிதர்களையும் ஜின்களையும் படைத்ததாக குரான்ல இருக்கு. Allah வை மட்டும் வணங்க வேண்டும் என்றால் எதுக்காக பகுத்தறிவு என்ற ஆறாவது அறிவை கொடுக்க வேண்டும்? புரோகிராம் செய்யப்பட்ட ரோபோவாக வைத்திருக்கலாமே. மனிதர்களுக்கு ஏன் பசி, தேவை, தண்ணீர் இவைகளை கொடுக்க வேண்டும்? மனித மூளை என்பது ஒரு மிகப்பெரிய அதிசயம். முக்காலத்தையும் அறிந்த Allah விற்கு தெரியாதா மனிதன் வரும் காலத்தில் தொழில்நுட்பத்தில் முன்னேறி பல கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துவான் என்று? Allah வை மட்டுமே கும்பிட்டு கொண்டிருந்தால் இத்தனை வளர்ச்சிகள் இருக்குமா? ஆக 7வது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு படிக்காத முற்றிலும் முட்டாள்தனமான காட்டுமிராண்டி அரபி சொல்லும் வார்த்தைகளையும் அவன் வகுத்த கலாச்சாரத்தையும் islam என்ற பெயரில் மனிதர்களை அடக்குமுறை செய்கிறார்கள். நான் தான் வணங்க தகுதி உடையவன் என்றும், நான் தான் உன்னை படைத்தேன், அதற்காக சாகும் வரை எனக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று ஆணவமாக பேசுவதும், இதை செய்தால்தான் உனக்கு நான் இதை தருவேன் என்று சொல்லுவதும் கடவுளாக இருக்கவே முடியாது. நான் தான் வல்லமை பெற்றவன் என்று ஆணவமாக பேசி கட்டாயப்படுத்தி பயமுறுத்தி ஆசைகளை காண்பித்து அடிபணிய வைக்கும் எதுவும் இறைவன் என்ற தன்மையவே இழக்கிறது. ஒரு நெருங்கிய நண்பர் எனக்கு பரிசு தருகிறார். அந்த பரிசை நான் உபயோகிப்பதும் உபயோகிக்காமல் வைத்திருப்பதும் என்னுடைய விருப்பம். ஆனால் ஏன் என் பரிசை பயன்படுத்தவில்லை என்று அந்த நண்பர் என்னை தண்டித்தால் முட்டாள்தனமாக இருக்கும் தானே? அதேதான் islam த்தில் இருக்கக்கூடிய தொழுகை என்பதும். முஸ்லிம்களுக்கு தொழுகை என்பது வரம் என்ற பெயரில் வந்த சாபமே தவிர வேறில்லை.